ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்று பார்க்க போகிற வசனம் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்களை குறித்து பார்க்கிறோம். முதலாவதாக நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. நம்ம கர்த்தருக்கு பயப்படும் பொழுது முதலாவது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் ஞானம். ஞானம் இல்லை, ஞானம் ஒரு வேலை செய்வதற்கு நம்மளுக்கு ஞானம் தேவை, ஒரு தொழில் செய்வதற்கு ஞானம் தேவை, குடும்பத்தை நடத்துவதற்கு நமக்கு ஞானம் தேவை. எந்த காரியம் எடுத்தாலும் நம்மளுக்கு ஞானம் தேவை இருக்குது. ஞானம் இல்லாதனால்தான் ஒரு சில நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறோம். நம்மளுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்தால் நம்ம எல்லா காரியத்திலும் ஜெயமாய் நடத்துவார். அப்போ நம்மளுக்கு கர்த்தர் ஃபஸ்ட்டு முதலாவது நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் நம்மை ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்தது நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் மட்டும் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனமாகும் என்று வேதத்தில் சொல்கிறது. இப்போ கர்த்தருக்கு அடுத்ததாக நம்ம பயந்து நடக்கும் பொழுது நமக்குரிய ஆசீர்வாதங்கள், கர்த்தரே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எப்படி ஒரு தாயின் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது அந்த தொப்புள் கொடி மூலயமா அந்த குழந்தைக்கு எல்லா ஆசீர்வாதமும் எல்லா சத்தும் போகுதோ, அதே போல் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறதா இருக்குது. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் இருக்கலாம், இல்லை சரீர பலவீனம் போன்ற பிரச்சனையாக இருக்கலாம், ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்து கர்த்தர் பயப்படும் போது சங்கீதம் 145 அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அடுத்ததாக நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இதய எண்ணங்கள், நம்முடைய யோசனைகளை கூட கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவையெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அடுத்தது சொல்கிறது, அவர்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். யாருடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கிறார்? யாரை ரட்சிக்கிறார்? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்கள. நம்ம ஜெபம் கேட்கப்படவில்லையா, நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா என்று யோசிக்கணும். கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்கிறோமா என்று நம்ம சோதித்து பார்க்கணும். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? கர்த்தருக்கு கொடுக்கிற கனத்தை நம்ம கொடுக்கிறோமா? கர்த்தருடைய நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா நம்ம யோசித்து அதை சீர்படுத்தி நம்ம நடக்கும்பொழுது கர்த்தர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நம்மளை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நம்ம ஆயுசு நாட்கள் பெருக பண்ணும் என்றால், நம்ம பிள்ளைகளின் பிள்ளைகளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் எல்லாவற்றையும் முக்கியத்தானம் கர்த்தருக்கு பயப்படுதல். நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக செய்கிறார். பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காணத்தக்க ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்த நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26 27 வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்தா நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. நம்ம பிள்ளை கூட நம்ம இருக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் கடவுள் கர்த்தர் நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் முதலாவது கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். நாம் பயந்து நடந்தால் நம்ம பிள்ளைகளை குறித்து நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா கர்த்தர் அவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார், கர்த்தர் அவர்களுக்கு பலனாக இருக்கிறார். அடுத்ததாக கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நம்மளை சுற்றி எவ்வளோ மரண கண்ணிகள் இருக்கலாம். பிசாசானவனுடைய மரண கண்ணியாக இருக்கலாம், மனிதனுடைய மரண கண்ணியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். இவை எல்லாம் நம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் ஒரு மனுஷனுக்கு பயந்து நடக்கும் பொழுது அது கண்ணியை வருவிக்கும். சவுல் அன்று கோலியாத்தை பார்த்து, பெரிய கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு இருந்தான். ஆனால் தாவீது பயப்படலை. சவுல் அன்று பயந்ததுனால தான் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க முடியல, கலங்கி கொண்டிருந்தான். அவ்வளோ பெரிய கோலியாத்தா இருக்கிறானே, நம்ம என்ன பண்ணுறது சொல்லி பயந்து கொண்டிருந்தான். ஆனால் தாவீதுக்கு கர்த்தரை குறித்த பயம் இருந்ததுனால அவன் மனுஷனுக்கு பயப்படாம கோலியாத்தை ஜெயித்தான். நாமும் கர்த்தருக்கு நடக்கும்போது கர்த்தர் வெற்றியை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் சொல்றோம். கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்னன்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நம்ம தீமையான காரியங்கள், கர்த்தருக்கு என்னென்ன பிரியம் இல்லாத காரியங்கள், நம்ம ஜெபிக்காம இருக்கிறது, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காம இருக்கிறது, இல்லை ஆலயத்திற்கு லேட்டாக வர்றது, இன்னும் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ நம்ம வாழ்க்கையில் ஆராய்ந்து ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, நான் உமக்கு பயந்து நடக்கிற இருதயத்தை எனக்கு கொடுங்க. நீங்கள் பயந்து நடக்கிற இருதயத்தை கொடுக்கும்போது நீ ஞானத்தை கொடுக்கிறீர், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களை நிரப்புகிறார், விருப்பங்களை நிறைவேற்றுகிறார், ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறார். தாவீதுக்கு வெற்றியை கொடுத்தது போல நமக்கும் வெற்றியை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்ம ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்மளுக்கு ஞானத்தையும் கொடுப்பார். ஆமென். ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். அது அனுபவிப்பதற்கு கிருபையிலும் கர்த்தர் கொடுப்பார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி நம்ம அப்படியே ஜெபம் பண்ணி முடிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வேலையில் கூட ஐயா உண்மை ஆராதிச்சோம், துதிச்சோம் அப்பா. விண்ணப்பங்கள் ஜெபங்களை ஏறெடுத்தோம். எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த உபவாச ஜெபத்தில் ஐயா நாங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஜெபங்களும் வீணாக போவதிலே நிச்சயமாக அதுக்கேற்ற பலன்களையும் பதில்களையும் நீங்கள் காண செய்ய போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ளாக அதிக அதிகமாக உண்டாகும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் விசாரணங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களிடத்தில் இருக்கும் என்றால் எங்களிடத்தில் எடுத்து போடுங்க தகப்பனே. எங்கள் சபை மக்களை முற்றிலுமாக உங்கள் கரங்களை புகுந்து ஜெபிக்கிறோம். தேவ பயமும் தேவ பக்தியும் எங்களுக்கும் எங்கள் சபை மக்களுக்கும் உண்டாகும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, கிருபையினால் மூடிக்கொள்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் மனதாரோ மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறோம். வராத பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த மாலையில் இருக்கிற அந்த வீட்டுக்குட்டு ஜெபத்தையும் நீங்கள் ஆசீர்வாதத்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. பலத்த அற்புதங்கள் அவங்க குடும்பத்திலையும் அந்த தெருவிலையும் உண்டாகும்படியாக செய்யும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் அப்பா. வராத பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிருபையினால் மூடிக்கொள்வீராக. எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Hallelujah. Amen.